பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய foodie tamizha சேனலுக்கு புதுசாக ஒரு புல்லட் மிக்சி நம்ம வாங்கியிருக்கோம். அந்த மிக்சியோட அன்பாக்சிங் வீடியோவும் அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்க ரிவ்யூவும் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஜென் பவர் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஏன் நீங்கள் வந்து நிறைய பொருள் அங்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அங்கே வந்து யூனிக்கான ப்ராடக்ட்லாம் வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் வந்துட்டு ஏற்கனவே வந்து மினி ஃப்ளவர் மில் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் நம்ம வாங்கியிருந்தோம். இது எதுக்கெல்லாம் யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோர் மில்லில் அரைக்கக்கூடிய அனைத்து மசாலா பொருட்களும் மாவு பொருட்களும் கம்மியான செலவில் வீட்லேயே அரைச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, கை வைக்காமல் மாவு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு grinder வந்து நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. இந்த ரெண்டோட அன்பாக்சிங் வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஜென் பவர் கம்பெனிலேருந்து நம்ம புல்லட் மிக்சி நம்ம வாங்கியிருக்கோம். அந்த மிக்சியோட ரிவ்யூவும் அதோட அன்பாக்சிங் வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென் பவர் கம்பெனியில் நம்ம வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தோம். புல்லட் மிக்சி தேவைன்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப் பண்ணியிருந்தோம். அது அந்த கம்பெனி வந்து கோயம்புத்தூர்ல இருக்குது. நான் வந்து ஈரோட்லேருந்து வாட்ஸ்அப் பண்ணதுனா எனக்கு ஒரு நாள்லேயே டெலிவரி கொடுத்துட்டாங்க. அதுதான் இந்த பாக்ஸு. இந்த பாக்ஸில் வந்து நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாம். புல்லட் மிக்சியோட மோட்ரு பார்த்திங்கன்னா காப்பர் மோட்டர்னு கொடுத்துருக்காங்க. Five hundred watts copper motor. அதுக்கு அடுத்தது டுவெல் மந்த்ஸ் வேரண்டி அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது அன்பிரேக்கபிள் ஃபைவ் ஜார்னு இருக்குது. அதுக்கப்புறம் இதில் என்னென்ன யூசேஜ், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த பக்கம்லாம் இருக்குது. நம்ம எதெல்லாம் ஜூஸ் பண்ணலாம், இல்லை சட்னி அரைக்கலாம், அந்த மாதிரி இதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பாக்ஸு. இது ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்ன ஜார் இருக்குது, அது எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இது ஒரு பாக்ஸ் இருக்குது. ஓகே, ரெண்டு பாக்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா பில்லு, வேரண்டி கார்டு எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த புக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெசிபி புக் கொடுத்துருக்காங்க, வேரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேயே ரெசிபியும் நமக்கு கொடுத்துருக்காங்க, என்னென்ன செய்யலான்னு. இந்த எந்தெந்த ஜாரு, எந்தெந்த பிளேடு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு பாக்ஸ் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம ரெட் கலர் வாங்கியிருக்கோம், அதனால் இதில் மேலே ரெட்டுன்னு எழுதியிருக்கு.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜார் கொடுத்துருக்காங்க, சின்ன ஜார் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அந்த புல்லட் மிக்சியோட கீழே இது மோட்டர். இது வந்து five hundred watts copper motor. அடுத்து இந்த பாக்ஸில் சிப்பர் மூடி வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது சிப்பர் மூடி ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது பெரிய ஜாரு. இதுலேயும் பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய ஜார் இருக்குது, பெரிய ஜார் ஒன்று ஒன்று. அதுக்கடுத்தது இன்னொரு ஜார் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மூடியெல்லாம் இருக்குது இதில். இதில் வந்து அஞ்சு ஜார் இருக்குது. அதுக்கடுத்தது உங்களுக்கு வந்து இந்த சிப்பர் மூடி வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து லிட்டு பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு இருக்குது. அதுக்கடுத்து வந்து இந்த ஸ்ப்ரிங்கிள் பண்ணுற மாதிரி லிட்டு இருக்குது. இது வந்து நம்ம ட்ரையாக ஏதாவது நம்ம இதில் அரைச்சோன்னா அதுக்கு அப்படியே நம்ம மூடி வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்தது நம்ம வந்து juicer, நம்ம ஏதாவது ஜூஸ் போடுறோம் அப்படின்னா இதில் போட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம இது ஸ்டோரும் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இது டேபிள் மேலே இப்படி வச்சுக்கலாம் அந்த இதை. அந்த மாதிரி ஜாரு அஞ்சு ஜாருமே வந்துட்டு நல்லா அன்பிரேக்கபிள் ஜார் தான் கொடுத்துருக்காங்க. நான் ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரையாக அரைக்கலாம். குட்டி ஜார்லேயும் நம்ம ட்ரையாக அரைச்சிக்க முடியும் இந்த ஜாரு இது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து வெட்டா சட்னி எல்லாம் அரைக்கிற மாதிரி ஒரு பிளேடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளேடு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இதில் வந்து ஜூஸு, அந்த ஸ்மூத்தி, அந்த இதெல்லாம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பிளேடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மூணுமே வந்துட்டு பிளேடு கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த ஜாருக்கு வேணால் நம்ம மாற்றி நம்ம போட்டுக்கலாம். நம்ம இது சின்னது பெருசு அந்த மாதிரி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். எடுத்து நம்ம வந்துட்டு அரைச்சதுக்கப்புறம் இப்படி ஸ்டோர் பண்ணுறதுனா இந்த மாதிரி வச்சு நம்ம மூடியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நிறைய யூஸ்ஃபுல்லான இதுதான் அது நமக்கு. இது வந்துட்டு ரொம்ப சின்ன ஃபேமிலியாக இருக்காங்க, ரொம்ப வந்து கம்மியான குவான்டிட்டியாக அரைக்கிறாங்க, அது வந்து இடத்த அடைக்காமல் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக வேலை முடியணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாருங்கள், இந்த இவ்வளோ கம்மியான குவான்டிட்டி வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கவே முடியாது. அது ஏலக்காய் அல்லது மிளகு அதெல்லாம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் வந்து கம்மியான குவான்டிட்டி வந்து அரைக்கிறதுனா அரைப்படாது. அது வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இதில் அரைப்படும். ரொம்ப நல்லா அரைக்கலாம். இதில் என்னென்ன அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் பார்க்கலாம். இப்போ நம்ம புல்லட் மிக்சியில் நம்ம தேங்காய் சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. இப்போ தேங்காய் சட்னிக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். வெட்டை அரைக்கிறதுக்காக இந்த பிளேடு இருக்குது. இதை நம்ம அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு.
அடுத்தது நம்ம கார சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு எடுத்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம், வரமிளகா, வெங்காயம், அடுத்தது கட் பண்ண தக்காளி. இப்போ நம்ம கார சட்னி அரைச்சிருக்கோம். அந்த பிளேடு எடுத்துகிட்டு எப்படி நம்ம எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த மாதிரி கண்டெய்னர் மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம கப்பில் கூட மாற்றிக்கலாம். இந்த மாதிரி இந்த blender இல் நிறைய சட்னி, ஏன்னா நீங்கள் புதினா சட்னி ஆகட்டும் எந்த சட்னியாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக அரைச்சிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பிளேடு வந்து நம்ம ட்ரையாக அரைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெப்பர் அரைக்கலாம், ஏலக்காய் வந்து அரைக்கலாம், பட்டை கிராம்பு இந்த மாதிரி எல்லாமே அரைக்கலாம். இப்போ நம்ம வந்து மிளகு வந்து போட்டு அரைக்க போகிறோம். அடுத்தது நம்ம பனானா மில்க் ஷேக் பண்ணிக்கலாம். மில்க் ஷேக்கு வந்துட்டு பால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது மாதுளை ஜூஸ் செய்யலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்கலாம். இப்போ லென்த்தியாக இருக்கிற ஜார் எடுத்துருக்கோம். இதில் மாதுளை முத்துக்களை சேர்த்து அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்தோம்னா மாதுளை ஜூஸ் ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம்.
நம்ம வந்து பெப்பர் வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம், அதுக்கடுத்தது சட்னி அரைச்சிருக்கிறோம், அதுக்கடுத்தது ஜூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ட்ரையாகவும் அரைச்சாச்சு, வெட்டாகவும் அரைச்சாச்சு, லிக்விடாகவும் அரைச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் அரைச்சி முடிச்சிருது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம பெரிய ஜார் எடுத்து நம்ம சட்னி பண்ணி கழுவி அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டான சின்ன சைஸில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜார் கொடுத்துருக்காங்க, அன்பிரேக்கபிள் ஜார். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜூஸ் போட்டதுக்கப்புறம் இந்த ஜார்லேருந்து நமக்கு இந்த சிப்பர் மூடியும் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து குடிக்க முடியும், அந்த மாதிரி இருக்குது. அதே போல் நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம பெப்பர் பவுடர்லாம் அரைச்சிட்டு இதை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஜாரும் ரொம்ப யூஸ்ஃபுல். நம்ம சட்னியில் அரைச்சிட்டு நம்ம வேறு கப்பில் மாற்றாமல் இப்படியே லிட்டு போட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி அன் அஞ்சு வந்து ஜார் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து நான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஜென் பவர் அப்படிங்கிற கம்பெனியில் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுவும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்க வீட்டுக்கே டெ டெலிவரி பண்ணிடுறாங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நாங்கள் நேரில் போய் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் என்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். நேரில் போய் பார்த்துட்டு நீங்கள் டெமோ பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்டும் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டும் நம்ம ஜென் பவர் கம்பெனியில் இருக்குது. நம்ம தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சூப்பரான ஒரு புல்லட் மிக்சி வாங்கி அதோட அன்பாக்சிங் பார்த்தோம். அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி யாருக்கெல்லாம் பயன் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.